வணக்கம். Mithuna Rasi அன்பர்களுக்கான february மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். பொதுவாக மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரை இரட்டை பலன்களை பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டசாலிகள். அவர்களை பொறுத்தவரை இந்த february மாதம் என்பது கொஞ்சம் கவனமும் கொஞ்சம் பொறுமையும் அதிகம் தேவைப்படக்கூடிய ஒரு மாதம். அதே நேரத்தில் வார்த்தைகளிலும் கவனமாக இருக்க வேண்டும். கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது என்று பார்த்தோமானால், ரணருண ரோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் கேதுவும், கலஸ்திரஸ்தானத்தில் செவ்வாய் புதன் சுக்கிரனும், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் சனியும், பாக்கியஸ்தானத்தில் குரு பகவானும், அயன சயன போகஸ்தானத்தில் ராகுவும் என கிரகங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் மாதம் பிறக்கிறது. மாதத்தின் ஒன்பதாம் தேதி அன்று புதன் பகவான் கலத்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுவார். அதேபோல் மாத கடைசியில் இருபத்தி ஆறாம் தேதி அன்று சுக்கிர பகவான் கலஸ்திரஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுவார். இதனால் என்ன பலன்கள் நடக்கும் என்று பார்த்தோமானால், எந்த ஒரு சிறிய விஷயத்திலும் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் மற்ற சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு இடம் என்பது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயமாக இந்த மாதத்தில் இருக்கும். ஆனால் எந்த ஒரு விஷயத்திலும் சற்று பொறுமையும் நிதானமும் அதிகம் தேவைப்படும் உங்களுக்கு. அதே நேரத்தில் நீங்கள் எதையாவது எதிர்பார்த்து ஒரு நல்ல விஷயத்திற்காக காத்திருந்தீர்கள் என்றால் மாதத்தின் பிற்பகுதியில் அது நடந்துவிடும். அதே நேரத்தில் பணிபுரிபவராக இருந்தீர்கள் என்றால் உடன் பணிபுரிபவர்களிடம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த விஷயத்தையும் செய்து விடாதீர்கள். எந்த ஒரு நேரத்திலும் அவசரமான முடிவை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். முக்கியமான நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைப்பது மிக மிக உங்களுடைய எதிர்காலத்துக்கு உதவிகரமாக இருக்கும். அதே நேரத்தில் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் தொழிலில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நேரம். வெளியூர் சென்று உங்கள் வியாபாரத்தை நீங்கள் விருத்தி செய்யக்கூடிய நேரம் கூட ஒரு சிலருக்கு வாய்க்கும். பழைய கடன்கள் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் உங்களுக்கு தானாகவே கிடைத்துவிடும். யாரிடமும் கொடுத்த கடனை நீங்கள் கேட்கவே வேண்டாம், தானாகவே அது உங்களுக்கு கிடைத்துவிடும். அதே நேரத்தில் புது புது முயற்சிகளை மட்டும் கொஞ்சம் நீங்கள் தள்ளி வைப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. அதே நேரத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் ஒரு சிலருக்கு இருக்கும். மற்றவர்களிடம் பேசும்போது மட்டும் சற்று கவனமாக இருங்கள். குரு நல்ல இடத்தில் அமர்ந்திருக்கிறார். நல்ல பலன்களையும் நல்ல ஆரோக்கியத்தையும் உங்களுக்கு தருவார். பொருளாதாரத்தில் கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்கும். வாகனத்தை ஓட்டும் போது மட்டும் சற்று கவனமாக இருங்கள். பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் எல்லாம் வார்த்தைகளில் சற்று கவனமாக இருங்கள். மற்றபடி பார்த்தீர்கள் என்றால் எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, எந்த பணி செய்பவர்களாக இருந்தாலும் சரி, முன்னேற்றம் என்பது கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு.
பெண்களாக இருந்தீர்கள் என்றால் நல்ல தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். எப்பொழுதும் எந்த வேலையை செய்யும் பொழுதும் கவனமாக இருங்கள். உங்களால் மகிழ்ச்சி என்பது குடும்பத்தில் கண்டிப்பாக உண்டு. பொருளாதாரம் சம்பந்தமான முடிவுகளை கூட சில பெண்கள் எடுக்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாதத்தில் அமையும். மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். படிப்பில் நல்ல மார்க்கை வாங்கி வீட்டில் பெற்றோர்களிடம் நல்ல மகிழ்ச்சியை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாம் மிதுன ராசியில் உள்ள மாணவர்களுக்கு அமையும். மொத்தத்தில் சொல்வதென்றால் இந்த february மாதம் என்பது மிதுன ராசி அன்பர்களுக்கெல்லாம் பல சவால்களை கொடுத்து அதில் நீங்கள் எப்படி வெற்றி பெறுகிறீர்கள் என்பதை காண வைக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அற்புதமான மற்ற ராசிகளின் பலன்களை பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.